ஹாய், கவர்மெண்ட்டு எல்லா வேலையும் எக்ஸாம் வச்சு அவங்க அவங்கள திறமையானவங்க வேலைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுது. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இப்போது அதிகமாக யாருக்கும் வேலை கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் எக்ஸாம் வச்சு தான் வேலை கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது சில வேலைக்கு மட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க, நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம், எல்லாம் முடிஞ்சாலும் கடைசி டைமில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ வச்சு அந்த இன்டர்வியூ மூலியமாக தான் நாங்கள் பாஸ் மார்க் போடுவோம், ஐம்பது சதவீதம் வந்து இன்டர்வியூ மூலியமாக தான் நாங்கள் ஆள் எடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது முடிவு பண்ண பிறகு அந்த இன்டர்வியூவில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு இன்டர்வியூவில் போகிறோன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம அந்த அப்ளை பண்ண உடனே ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க. ஒரு எம்எல்ஏயோட எம்எல்ஏயோட பிஏ, இல்லை மந்திரியோட பிஏ, இல்லை எம்பியோட பிஏ அப்படின்ட்டு ஒருத்தர் ஒருத்தவங்களை போய் பார்க்கணும். ஏன்னா அவங்கள பார்த்தா தான் வேலை கிடைக்கும். ஏன்னா இந்த இந்த வேலை வந்து அந்த எம்எல்ஏ கையில் தான் இருக்குது, இந்த எம்பி கையில் தான் இருக்குது, இல்லை இந்த கவுன்சிலர் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி தான் நான் வேலையை கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு ஒரு பத்தாம் கிளாஸ் படித்தா ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு வேலை அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலைக்கு எம்எஸ்சி பிஎட் படித்தவன் அப்ளை பண்ணுறான், அவனுக்கு அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. அதுமாதிரி பிஎட் படித்தவன் அதுக்கு அப்ளை பண்ணுறான், கிடைக்க மாட்டேங்குது. ஒரு டிகிரி படித்தவன் அப்ளை பண்ணுறான், கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு திறமையும் இல்லாத சாதா ஒரு ஒரு சொன்ன அவங்க சொன்ன மாதிரி பத்தாம் கிளாஸோ எட்டாம் கிளாஸோ படித்த ஒரு ஆளுக்கு அந்த வேலை கொடுக்குறாங்க. ஓகே, அது சப்போஸ் அந்த அதுக்கு அருகதைப்பட்டு கொடுத்துருப்பான் வச்சுருக்கான். அது எப்படி அப்ளை பண்ணவங்க யாருமே முக்கால்வாசி பேர் அந்த வேலையை கிடைக்க போகிறதில்ல, பணக்காரன் எவனும் அந்த வேலையை வாங்குறதில்ல. ஆனால் சில சில பேருக்கு மட்டும் அந்த வேலை எப்படி கிடைக்குது? அப்போது அது எப்படி கிடைச்சதுன்னு கேட்டு விசாரித்து பார்த்தீங்கன்னா, பணம் கொடுத்தோம், அஞ்சு லட்சம் கொடுத்தோம், பத்து லட்சம் கொடுத்தோம், இருபது லட்சம் கொடுத்தோம், முப்பது லட்சம் கொடுத்தோம்னு கேட்டுட்ருக்காங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அந்த அந்த எம்எல்ஏக்கோ எம்பி எம்பிக்கோ உள்ள சீட்டு அது, அவங்களுக்குள்ள சீட்டு அது, அவங்க மூலியமாக தான் அந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதை இன்டர்வியூ பண்ணுறவங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இப்போ இன்டர்வியூவில் நீங்கள் போய் உக்காந்திங்கன்னா நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் முடிச்சுக்கிறாங்க, ஆ சரி போமா அப்படின்னாறாங்க. நீங்கள் அந்த ஆன்சருக்கு க ஃபுல்லாக நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தாலும், கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ஆன்சர் பண்ணியிருந்தாலும், ஆனால் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, அது ரிசர்வ் அடிப்படையில் வந்து ஒரு ஆளுக்கோ ரெண்டு ஆளுக்கோ அதை கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி பார்க்க நீங்கள் நல்லா தேடி பார்த்தீங்கனாலும், அதை கொஞ்சம் நல்லா விசாரித்து அந்த அந்த வேலை கிடைச்ச ஆளாக இருக்கட்டும், அந்த வேலை கொடுத்த ஆளை கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தா விளையாட்டி போயிருக்காங்க. அது யார் மூலிமா எப்படி பணம் போகுதுன்னு தெரியல. ஆனால் அது சேர வேண்டிய இடத்த கரெக்டாக போய் சேர்ந்துது. அது சேர்ற தொட்டு அந்த ஆளுக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்போது ஒரு ஒரு ஆள் ஒரு ரெண்டாயிரம் வேலை மூணாயிரம் வேலை இந்த இன்டர்வியூ மூலிமா ஒரு வருஷத்துக்கு கொடுக்குதுன்னா, அந்த ரெண்டாயிரம் ஆளுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வச்சு அடிச்சு பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு மட்டும். கவர்மெண்ட் இல்லை, கவர்மெண்ட்டில் உள்ள எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஆளாக இருக்கட்டும், இல்லை சொல்கிறது எம்பியாக இருக்கட்டும், எம்எல்ஏ, அவங்க எம்மா சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். இப்போது மக்களை முட்டாளாக்கி அவங்க சம்பாதிக்கிறது நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறோம் ஒரு ஆளை, அந்த ஆள் சம்பாதிக்கிறது நம்மள்ட்டே.